Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி ஐந்து புள்ளி ஐந்துல ரோமன் லெட்டர் இரண்டுல ஃபோர்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். P A R K என்கிற சாய் சதுரம் வரையணும். அதுல P R is equal to ஒன்பது சென்டிமீட்டர் மற்றும் கோணம் P is equal to எழுபது டிகிரி. இந்த அளவுள்ள சாய் சதுரம் வரைய போறோம். அதுக்கு முன்னாடி உதவி படம் வரையணும். உதவி படத்துல சின்னதா ஒரு சாய் சதுரம் வரைஞ்சிருங்க. அது எப்படி வரைகிறதுனா, கீழே ஒரு கோடு, இதே மாதிரி மேலையும் ஒரு கோடு, அப்புறவு இந்த சைடு ஒரு கோடு, அந்த சைடும் ஒரு கோடு வரைஞ்சிட்டேன். சாய் சதுரம் அப்படின்னா இதுக்கு மொத்தமா நான்கு பக்கம் உண்டு. அந்த நான்கு பக்கமும் சமமா இருக்கும். ஆனா இதோட மூலை விட்டங்கள் ரெண்டும் சமமா இருக்காது. இதோட நேம் P A R K. இந்த புள்ளி P, இந்த புள்ளி A, இந்த புள்ளி R, இந்த புள்ளி K. அளவெழுதிக்கலாம். P R is equal to ஒன்பது சென்டிமீட்டர். இது P, இது R. முதல் இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். இதுதான் மூலை விட்டம், சரிங்களா? இதோட அளவு ஒன்பது சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. எழுதிக்கலாம் ஒன்பது சென்டிமீட்டர். அடுத்து மற்றும் கோணம் P is equal to எழுபது டிகிரி. கோணம் Pனா இது, இதுதான் எழுபது டிகிரி. எழுதிருங்க. உண்மை படம் வரையலாம். அதுக்கு அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சுக்கணும். இங்க அடிப்பக்கத்தோட அளவு கொடுக்கல, ஒரே ஒரு மூலை விட்டம் தான் கொடுத்துருக்காங்க. இதை அடிப்பக்கமா எடுத்துக்கலாம். இதோட அளவு ஒன்பது சென்டிமீட்டர். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. முதல் ஜீரோக்கு நேரா புள்ளி வச்சுக்கணும். அடுத்து இந்த கோடு வரைய போறோம். இது ஒன்பது சென்டிமீட்டர். அதனால ஒன்பதுக்கு நேராவும் ஒரு புள்ளி வச்சிருங்க. வச்சிட்டேன். இனி இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து இப்படி கோடு வரைஞ்சிருங்க. இதோட நேம், அதாவது இந்த கோடு வரைகிறோம், இதோட நேம் பி ஆர். அப்ப இந்த புள்ளிக்கு P அப்படி நேம் கொடுங்க. இந்த புள்ளி ஆர். இது நம்மளுக்கு ஒன்பது சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிக்கணும். அடுத்து சாய் சதுரத்தை பொறுத்த வரைக்கும் எதிரெதிர் கோணங்கள் சமம். P இதோட எதிர்கோணம் ஆர் கோணம், சரிங்களா? இது எழுபது டிகிரினா ஆர் கோணமும் எழுபது டிகிரி தான். அடுத்து இந்த மூலை விட்டம் இந்த கோணத்தை இரு சமமா பிரிக்கும், அதாவது பாதி பாதியா பிரிக்கும். எழுபதுல பாதி என்னது? முப்பத்தைந்து. அப்ப மேல முப்பத்தைந்து டிகிரியா இருக்கும். அதே மாதிரி கீழையும் முப்பத்தைந்து டிகிரியா இருக்கும். இங்கே அதே மாதிரி தான், மேல முப்பத்தைந்து டிகிரி, கீழே முப்பத்தைந்து டிகிரி. ரெண்டையும் கூட்டுனா எழுபது டிகிரி கிடைச்சிடும். ஃபர்ஸ்ட் பி புள்ளியில இருந்து மேல உள்ள முப்பத்தைந்து டிகிரியை குறிக்கலாம். அதுக்கு பாகைமானி எடுத்துக்கோங்க. கரெக்டா பி புள்ளியில வைக்கணும், சரிங்களா? இங்கதான் கோடு போகுது. அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை தான் பார்க்கணும். நம்ம இங்க முப்பத்தைந்து டிகிரியை குறிக்கணும். அது எங்க இருக்கு? ஜீரோ, பத்து, இருபது, முப்பது, நாற்பது. முப்பதுக்கும் நாற்பதுக்கும் இடையில தான் முப்பத்தைந்து இருக்கும். அதாவது பத்து கோடு இடையில இருக்கும். அதுல ஐந்தாவது கோடு தான் முப்பத்தைந்து. ஐந்தாவது கோடை கொஞ்சம் நீட்டி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நேரா ஒரு புள்ளியை வச்சிடலாம். இனி நம்ம பி புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைத்து கோடு வரைய போறோம். வரைஞ்சிக்கிறேன்.
வரைஞ்சிட்டேன். இங்க அம்புகுறி. இந்த கோட்டுக்கு எக்ஸ் அப்படி நேம் கொடுக்கலாம். மேல முப்பத்தைந்து டிகிரி. இதெல்லாம் உடனே எழுதிக்கணும். அதே மாதிரி கீழேயும் முப்பத்தைந்து டிகிரி. இப்போ இந்த பாகைமானியை தலைகீழா திருப்புங்க. திருப்பி மறுபடியும் பி புள்ளியில தான் வைக்கணும். கரெக்டா இருக்கு. கோடு இங்க போகுது. அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை தான் பார்க்கணும். ஜீரோ, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, இதுக்கிடையில தான் முப்பத்தைந்து டிகிரி இருக்கும். அதாவது முப்பதுக்கு நாற்பதுக்கும் இடையில கொஞ்சம் நீளமா ஒரு கோடு கொடுத்துருக்கோம். இதுதான் முப்பத்தைந்து டிகிரி. புள்ளி வச்சிருங்க. இப்போ பி புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைத்து கோடு வரைய போறேன். ஓகே, வரைஞ்சுக்கிட்டேன். இந்த கோட்டுக்கு ஒய் அப்படி நேம் கொடுக்கலாம். கீழையும் முப்பத்தைந்து டிகிரி. இதே மாதிரி தான் இந்த சைடும். சரிங்களா? இந்த மூலை விட்டம் இந்த கோணத்தை இரு சமமா பிரிக்கும். அப்ப எழுபதுல பாதி முப்பத்தைந்து, மேலே முப்பத்தைந்து, கீழே முப்பத்தைந்து. இனி நம்ம பாகைமானிய ஆர் புள்ளியில வைக்கணும். ஆர் புள்ளி இங்க இருக்கு. இதுல பாகைமானிய வைங்க. வச்சிட்டேன். கரெக்டா இருக்கு. இப்ப கோடு இந்த சைடு போகுது. அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை தான் பார்க்கணும். ஓகே, முப்பத்தைந்து டிகிரி முப்பதுக்கும் நாற்பதுக்கும் இடையில கொஞ்சம் நீளமா இருக்கு பாத்தீங்களா? இதுதான் முப்பத்தைந்து. இதுக்கு நேரா புள்ளிய வச்சிடலாம். இப்போ இந்த புள்ளியையும் ஆர் புள்ளியையும் இணைத்து கோடு வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டேன். இங்க அம்புகுறி. இதுக்கு யூ அப்படி நேம் கொடுங்க. இப்போ இந்த ரெண்டு கோடும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. சரிங்களா? இந்த புள்ளி தான் கே. எழுதிக்கலாம். இது நம்மளுக்கு முப்பத்தி ஐந்து டிகிரி. அப்புறம் கீழேயும் முப்பத்தைந்து டிகிரி. பாகைமானிய தலைகீழா திருப்பி ஆறு புள்ளியில வைங்க. வச்சிட்டேன். கோடு இங்க போகுது. அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை பாருங்க. முப்பதுக்கும் நாற்பதுக்கும் இடையில நீளமா இருக்கக்கூடிய இந்த கோடு இதுதான் முப்பத்தைந்து டிகிரி. புள்ளி வச்சிட்டேன். ஆர் புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைத்து கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, இதுவும் வரைஞ்சிட்டேன். இங்க அம்புகுறி. இது யூனா இதுக்கு வி அப்படி நேம் கொடுக்கலாம். இந்த ரெண்டு கோடும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளி தான் ஏ. எழுதிக்கலாம். ஓகே, கீழையும் முப்பத்தி ஐந்து டிகிரி. தந்திருக்க அளவை வச்சு சாய் சதுரம் வரைஞ்சிட்டோம். இனி இதோட பரப்பளவு கண்டுபிடிக்க ரெண்டு மூலை விட்டம் வேணும். ஒரே ஒரு மூலை விட்டம் தான் கொடுத்துருக்காங்க. இன்னொரு மூலை விட்டத்துக்கு ஏ புள்ளியையும் கே புள்ளியையும் இணைத்தா இன்னொரு மூலை விட்டம் கிடைச்சிடும். இணைக்கலாம். ஓகே, இணைச்சிட்டேன். இது எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, கரெக்டாக எனக்கு ஆறு புள்ளி மூணு சென்டிமீட்டர் இருக்கு. எழுதிக்கலாம், ஆறு புள்ளி மூணு சென்டிமீட்டர். ஓகே, இந்த ரெண்டு கோடும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும், அதுதான் மையம். ஓன்னு நேம் கொடுக்கலாம். இது நம்மளுக்கு எப்பவுமே தொண்ணூறு டிகிரியா இருக்கும். ரெண்டு மூலை விட்டத்தோட அளவும் கண்டுபிடிச்சிட்டோம். இனி நம்ம பரப்பளவு கண்டுபிடிக்கலாம். பரப்பளவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா எழுதியிருக்கேன். சாய் சதுரத்தின் பரப்பளவு is equal to ஒன்று பை ரெண்டு into D one into D two சதுர அலகு. ஓகே, முதல் டி ஒன். ஓகே, ரெண்டு மூலை விட்டம் இருக்கு. ஒன்பது சென்டிமீட்டர் இந்த அளவுள்ள மூலை விட்டத்தை நான் டி ஒன்னு எடுத்துக்கிறேன். அப்போ ஒன்பது சென்டிமீட்டர். அப்புறம் டி டூ. ஓகே, ரெண்டாவது மூலை விட்டம் இது. இதோட அளவு ஆறு புள்ளி மூணு சென்டிமீட்டர். இதை டி டூன்னு எடுத்துக்கலாம். ஆறு புள்ளி மூணு சென்டிமீட்டர். பிரதியிடுங்க. ஒன்று பை ரெண்டு பெருக்கல் டி ஒன். டி ஒன்னோட மதிப்பு ஒன்பது சென்டிமீட்டர். அப்போ ஒன்பதுன்னு எழுதிக்கலாம். பெருக்கல் டி டூ. டி டூவோட மதிப்பு ஆறு புள்ளி மூணு. அப்போ ஆறு புள்ளி மூணு. ஓகே, இங்கே ரெண்டாம் வாய்ப்பாடு கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே உள்ளதை பெருக்கிருங்க. ஒன்னையும் ஒன்பதையும் பெருக்குனா ஒன்பது பெருக்கல் பாக்கி ஆறு புள்ளி மூணு. பைக்கு கீழே ரெண்டு இருக்கு, இது அப்படியே வந்துடும். இனி ஒன்பதையும் இதையும் பெருக்கலாம். ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. அப்போ ஏழு இங்கே, பாக்கி ரெண்டை இங்கே எழுதிக்கிறேன். ஒன்பத்தாறு ஐம்பத்தி நாலு. ஐம்பத்தி நாலு கூட ரெண்டை கூட்டுனா ஐம்பத்தி ஆறு. ஒரு நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு. அப்போ நம்மளும் லாஸ்ட்ல இருந்து ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். பைக்கு கீழே ரெண்டு இருக்கு. இனி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழை ரெண்டால வகுக்க போறோம். சைட்ல வகுக்கிறேன். ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு வகுத்தல் ரெண்டு. ஓகே, ஐந்துல ரெண்டு ரெண்டு வாட்டி இருக்கும். ஈ ரெண்டு நாலு. கழிங்க. அஞ்சுல இருந்து நாலு கழிச்சா ஒன்று. அடுத்து ஆறை இறக்கிடலாம். பதினாறுல ரெண்டு எட்டு வாட்டி இருக்கும். எட்டு ரெண்டு பதினாறு. கழிச்சா ஜீரோ கிடைக்கும். இனி அடுத்த நம்பரை இறக்கணும். அதுக்கு முன்னாடி புள்ளி இருக்கு, அதனால மேலேயும் புள்ளி வச்சுக்கணும். இப்ப ஏழு இதை இறக்கிருங்க. ஏழுல ரெண்டு மூணு வாட்டி இருக்கும். மூ ரெண்டு ஆறு. கழிச்சா ஒன்று கிடைக்கும். ஓகே, ஆல்ரெடி புள்ளி இருக்கிறதுனால ஜீரோவை இறக்கிடலாம். இப்போ பத்துல ரெண்டு ஐந்து வாட்டி இருக்கும். ஐ ரெண்டு பத்து. கழிச்சா ஜீரோ கிடைக்கும். ஓகே, இங்க ஜீரோ வந்துடுச்சு. அப்ப ஈவு என்ன கிடைக்குது? இருபத்தி எட்டு புள்ளி மூணு அஞ்சு. எழுதிக்கலாம். இருபத்தி எட்டு புள்ளி மூணு ஐந்து. அலகு இங்க சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க. அப்ப சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதிக்கிட்டு பரப்பளவு கண்டுபிடிக்கிறோம். அதனால இதோட அடுக்குல ரெண்டு. இதுதான் இதோட பரப்பளவு. வரைமுறை பார்க்கலாம். வரைமுறை first one, P R equal to ஒன்பது சென்டிமீட்டர் அளவுள்ள கோட்டு துண்டு வரைந்தேன். ரெண்டாவது, பியில் பிஆரின் இருபுறமும் கோணம் R P X is equal to கோணம் R P Y is equal to முப்பத்தைந்து டிகிரியை வரைந்தேன். மூணாவது, ஆரில் பிஆரின் இருபுறமும் கோணம் U R P is equal to கோணம் V R P is equal to முப்பத்தைந்து டிகிரியை வரைந்தேன். நாலாவது, பிஎக்ஸ் மற்றும் ஆர்யூ ஆனது கேயிலும் ஆர்வி மற்றும் பிஒய் ஆனது ஏயிலும் வெட்டுகின்றன. ஐந்தாவது, பிஏஆர்கே என்பது தேவையான சாய் சதுரம் ஆகும். இப்படி எழுதிருங்க. இவ்வளவு தான் இந்த சம்.